Rani நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க. இவங்களை பத்தி சொல்லணும்னா ஒரு சூப்பர் லேடினே சொல்லலாம். டான்சர், கொரியோகிராஃபர், இப்போ வந்துட்டு நடிகை, எல்லாத்துக்கும் மேல சூப்பரான குடும்ப தலைவி. Because அவங்க ஃபேமிலிக்காகவே தான் இந்த ஃபீல்டுக்கே அவங்க வந்திருக்காங்க. Hello ma'am.
Hello, வணக்கம்.
வணக்கம்மா. மேம், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நீங்க இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கோம். உங்க ஃபேமிலி பத்தி சொல்லுங்க மேம். எப்படி நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்க?
நான் நாங்கள் வந்து நாலு பேர் ஆக்சுவலி. அம்மா, நாங்கள் மூணு அக்கா தங்கச்சி. ஸோ அம்மா வந்து சிங்கிள் பேரண்ட், அப்பாவோட தான் இருந்தாங்க. சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸால் தனியாக வந்துட்டாங்க. ஸோ அம்மா, அக்கா, என்ன என்ன அதாவது நம்மளுக்கு சொல்லுவோம்லே, எங்கள் அப்பா என்னை சூப்பராக வளர்த்தாரு, எங்கள் அம்மா என்னை சூப்பராக வளர்த்தாங்க அப்படி சொல்லிப்பாங்க. ஸோ என்ன வளர்த்ததுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவும் என்னோட பெரியக்கா சின்னக்கா தான், அவங்க மூணு பேர் தான். ஸோ நாங்கள் தான் ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பெரிய உலகம். நாங்கள் எங்கள் என்னோட உலகமே அந்த நாலு பேர் தான், அந்த மூணு பேர். ஆமாம், அவ்வளோ அவ்வளோதான், லேடிஸ் தான்.
எல்லாருமே லேடிஸ். ம் ம்
ஸோ ஜாலியாக அதை எப்படி சொல்கிறதுனா, எனக்கு பெருசாக கஷ்டம் இருந்ததில்லை.
ம்
சின்ன வயசுலேருந்து அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. எங்கள் அம்மா வந்து வீட்டு வேலை செஞ்சு, அப்புறம் இந்த ட்ரெஸ்லலாம் மணி கோப்பாங்க அப்படி சொல்லுவாங்க. இந்த டாப்லலாம் ஒரு மணி மாதிரி, ஷைனிங் மணி மாதிரிலாம் வரும் இல்லையா, இப்போ கூட வருது இல்லை சாங்ஸ்லலாம், அந்த ட்ரெஸ்லலாம் ஸ்கர்ட்ஸ்லலாம் வருது.
ம் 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 ம்
ஸோ அந்த மணியெல்லாம் கோத்து எவ்வளோ செஞ்சால் ஒரு நாளைக்கு ரெண்டு ரூபா தான் கொடுப்பாங்களாம் அப்போலாம் அம்மா சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எங்கள் அம்மா எங்கள் மூணு பேரையும் வளர்த்தாங்க. என்னோட ரெண்டு அக்கா பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு செவன் இயர்ஸ்லேயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஒர்க். அப்படின்னா என்ன சொல்லுவோம், அந்த குட்டி குட்டி ஸ்டேஜ் ப்ரோக்ராம்லாம் வரும்ல, இந்த கோவில் திருவிழா.
ம்
இப்போ இந்த ஆடி மாதம் போயிட்டுருக்குல்ல, இந்த ஆடி மாதம்னா கோவில் திருவிழாலாம் வரும். ஸோ அந்த டைம்லேயே அவங்க ஏழு வயசுலேயே ஒர்க் டான்ஸ் பண்ண ஆரம்பித்து மூணு பேரும் சேர்ந்து தான் என்ன பார்த்துக்கிட்டாங்கன்னு சொல்வேன்.
ஸோ அம்மா ரெண்டு அக்கா.
ரெண்டு அக்கா. நான் ரொம்ப குட்டி, எங்கள் பெரியக்கா சின்னக்கா விட, எங்கள் சின்னக்கா விட நான் எட்டு வயசு சின்ன பொண்ணு.
ம் ம் ம்
ஸோ எனக்கு பெருசாக கஷ்டம் காட்டினதில்லை. எப்படி சொல்ல வரேன்னா, ஒரு எக்ஸாம்பிள், நான் எங்ககிட்ட டிவிலாம் இருக்காது அப்போலாம், ரொம்ப சின்ன வீடு, டிவி இருக்காது. எதிர் வீட்டில் போய் ஸ்ட்ரீட்டில் எண்டில் போய் எங்கேயாவது டிவி பார்க்கணும் அப்படின்னா அப்போல்லாம் ஒன் ருபி கொடுக்கணும் டிவி பார்க்கறதுக்கு. ஸோ டிவி பார்த்துட்டு வந்து அழுதேன்னா எனக்கு டிவி வேணும் அப்படின்னா எங்கள் அக்கா வாங்கி கொடுத்துருவா. எனக்கு எனக்கு ஒரு பீர்வா வேணும், எனக்கு துணி வைக்க எதுவுமே இல்லை, அவங்க வீட்டில் பார்த்தேன் அப்படின்னு சொன்னேன்னா உடனே எனக்கு வாங்கி கொடுத்துருவாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி எப்படி சொல்கிறதுன்னா, சி இப்போ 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 இருக்க கலிகாலத்தில் ரிலேஷன்ஷிப்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அக்கா தங்கச்சி அண்ணா தம்பிலாம் இந்த மாதிரி இருப்பாங்களா அப்படிலாம் வந்து யோசித்து பார்த்தா இல்லை.
ம்
பட் நான் ரொம்ப பிளெஸ்ட், எனக்கு ரொம்ப அந்த மாதிரியான ஒரு அம்மா, ரெண்டு அக்கா. ஸோ அப்படி ஒரு சூழ்நிலையில தான் நான் வளர்ந்தேன். ஸோ நல்லா படிச்சிட்டு இருந்தேன்.
ஆம், என்னை வந்து டாக்டருக்கு படிக்க வைக்கணுன்றது, டாக்டர் தான் சாந்தி வந்து டாக்டருக்கு தான் படிக்கணும் அப்படின்றது தான் என்னோட ரெண்டாவது அக்காவோட எய்மாக இருந்தது. பட் எனக்கு அவங்க கஷ்டத்தை சின்ன வயசுலேருந்து பார்த்து பார்த்து பழகுனதால நான் டென்த் ஆல்மோஸ்ட் நான் எயித்து படிக்கிறச்சேயே என்னோட நெய்பர்ஸ் சில பொண்ணுங்கள்லாம் டான்ஸ்க்கு போவாங்க, இந்த மூவியில் சாங்ஸ்க்கெலாம் போவாங்க, பேக்ரவுண்ட் டான்ஸ்க்கு.
ம்ஹ்ம். Okay, okay.
அது நான் போய் பார்த்துருக்கேன்.
ம்.
அப்போது எனக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னா, ஏன் நானும் வந்து வீட்டுக்காக சப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படி சொல்லி வந்தது தான் டான்ஸ். பட் ஒத்துக்கல, அம்மா ஒத்துக்கல.
ம்ஹ்ம்.
அம்மாவாவது ஓகே சொன்னாங்க.
ம்.
அம்மா சரி அக்கா மட்டும் கஷ்டப்படுறாங்க ரெண்டு அக்காவும் சொல்லி அப்படி அம்மா ஓகே சொன்னாங்க. பட் சின்ன அக்கா மட்டும் முடியவே முடியாது, நீ படிச்சே ஆகணும், அதான் நாங்கள் ஒர்க் பண்ணுறோம்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டான்சஸ் தான்.
ம்.
அப்போ இல்லை முடியாதுன்னு சொல்லி அடம் பிடிச்சி வீட்டுக்கு நானும் சப்போர்ட் பண்ணுவேன். ஏன்னா நம்ம கண்ணு முன்னாடி நம்ம பார்க்குறோம்ல, நம்ம அக்கா கஷ்டப்படுறா. எங்கள் அக்காலாம் வந்து சம்டைம்ஸ் முட்டி ஃபுல்லாக ரத்தத்தோடு வருவாங்க ஷூட்டில் இருந்து ஸ்டேஜ் டான்ஸ்லாம் ஆடிட்டு வந்து.
ஓகே. முட்டி இது பண்ணி டான்ஸ் பண்ணிட்டு.
ஆமாம், இந்த நாகின் டான்ஸுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஸோ எங்கள் அக்காலாம் வந்து அந்த ஸ்டேஜ்லேயே இப்படி முட்டியில் சுற்றி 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 ஆடுவாங்க. அப்போ முட்டியெல்லாம் வந்து இந்த கட்டையில் தானே போடுவாங்க ஸ்டேஜெலாம். ஸோ அப்படியே அதெல்லாம் பிஞ்சு போய் ரத்தத்தோடு வருவாங்க. ஸோ நான் அதெல்லாம் பார்த்துருக்கேன். அண்ட் சில ப்ரோக்ராம்லாம் நானே எதிரில் போய் உட்காந்துலாம் கூட பார்த்துருக்கேன். எங்கள் பெரிய அக்காலாம் அப்படியே தீச்சட்டி வச்சுட்டு அப்படியே நிற்பாங்க ஸ்டேஜ், அந்த ஷோ முடிகிற வரைக்கும் நிற்கணும் அப்படியே. எங்கள் அக்கா வந்து சின்ன அக்கா வந்து ஆடுவாள். ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்து பார்த்து தெரியல, அது நானும் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வந்தது தான் டான்ஸு. ஸோ அப்படி தான் டான்ஸ் ஸ்டார்ட் ஆச்சு.
அப்படிதான் டான்ஸ் ஸ்டார்ட் ஆச்சு. வீட்ல அக்கா கத்து குடுத்தாங்களா? இல்ல நீங்களே அப்படியே பழகிக்கிட்டீங்களா?
இல்லை இல்லை இல்லை, நான் வந்து பார்ன் டான்ஸர்.
ஓ!
நான் வந்து அம்மா வந்து தெலுங்கு. ஸோ ஆந்திராலேருந்து அப்பாவும் அம்மாவும் தெலுங்கு.
ம்ஹ்ம். ம்.
ஆந்திராலேருந்து சென்னை வந்து செட்டில் ஆகிட்டவங்க தான் அம்மா அப்பா.
ம்.
ஸோ நான் பிறந்து வளர்ந்த ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சாவு கூத்து, ஒரு சாவு மோளம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த பறை மோளம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு ஏரியாவில் தான் நான் வளர்ந்தேன், பிறந்தேன், பிறந்து வளர்ந்தேன்.
ம்ஹ்ம்.
ஸோ இன்னமுமே நான் பெருமையாக சொல்லிப்பேன், அந்த பஜனை கோவில் வடபழனியில் ஒரு பஜனை கோவில் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட் என்னோட வீடு அப்படின்னு நான் பெருமையாக சொல்லிப்பேன். அங்கே எங்களுக்கு நான் அங்கே தான் பிறந்தேன் அப்படின்னு சொல்லுவேன்.
ம்ஹ்ம்.
அந்த சத்தத்துலேயே பிறந்ததாலேயோ என்னவோ, அந்த சத்தத்துலேயே வளர்ந்ததாலேயோ என்னவோ, பேசிக்காகவே நான் ஆடுவேன்.
உள்ள உள்ள இருந்தே அந்த டான்ஸ் வரும்.
ஆமாம், ஆடுவேன் ஆடுவேன்.
ம்.
ஸோ எனக்கு குட்டியிலேருந்தே எப்படி சொல்லுவாங்கன்னா, சாந்தி ஆடுறியா அப்படின்னு சொன்னால், அப்படி ஸ்ட்ரீட்டில் நான் வந்து கடை கடைக்கு போயிட்டு இருந்தேன், ஆடுறியா அப்படின்னு சொன்னால் ஒன் ருபி கொடுத்தா ஆடுவேன்னு சொல்லுவேன்.
ஓ!
டிமாண்ட் தான், அப்பயே பேமெண்ட். ஸோ ஒன் ருபி கொடுத்தாங்கன்னா உடனே ஆடுவேன். ஸோ அப்படி பாண்ட் டான்ஸர் நான் யார்ட்டையுமே கற்றுக்கல. ஸோ எனக்கு எப்படி சொல்கிறது, டிவி பார்த்து அப்போல்லாம் ஒளியும் ஒலியும் வரும் டிவியில்.
ம்.
ஸோ சித்ரஹார்னு ஹிந்தியில் வரும். ஸோ அதெல்லாம் பார்த்து அப்படி பார்த்து, ஆனால் எனக்கு பிடிக்கும் டான்ஸ். தெரியல, அது சின்ன வயசுலேருந்தே அக்காலாம் டான்ஸ் கிளாஸ் போவாங்க.
ம்ஹ்ம்.
ஸோ அப்போ அவங்க அவங்களோட போய் உட்காந்து பார்ப்பேன். அப்போ அக்காவோட டீச்சர்ஸ்லாம் சொல்லுவாங்க, நான் மறுநாள் போய் அதே மூமெண்ட் ஆடி காட்டுவேன். அப்போ அவர் அவங்க சொல்லுவாங்க அவங்க டீச்சர்ஸ், ஏய் அவள் கற்றுக்கவே இல்லை, அவள் வந்து ஆடுறா, நீங்கள் கற்றுக்கிட்டு ஆட மாட்டேன்றீங்களே அப்படின்னு திட்டுவாங்க.
ஆக்சுவலா அதான் வித்தியாசம். நம்ம என்னதான் கத்துக்கிட்டாலும் நமக்குள்ள இருந்து அது வரணும்.
ம் ஆ இருக்கணும், இன்ட்ரெஸ்ட் இருக்கணும்.
ம்.
ஸோ அப்படி வந்தது தான் டான்ஸ்.
ஓகே.
அப்படி வந்தது தான் இண்டஸ்ட்ரிக்குள்ளே அப்படி தான் வந்தேன்.
வந்தீங்க.
ம்
அப்புறம் அக்கா வந்துட்டு நீங்க மெடிசன் படிக்கணும்னு நினைச்சாங்க. எது வரைக்கும் நீங்க படிச்சீங்க? ஆ.
நான் டென்த்து தான் படித்தேன்.
ஓ!
Because நான் எயித்துலேயே வந்துட்டேன் அப்படின்றதால அதுக்கப்புறம் என்னால் க கண்டினியூ பண்ண முடியல.
ம்ஹ்ம்.
ஒரு ரெண்டு வருஷம் அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணேன். டென்த்து எக்ஸாம் வரைக்கும் எழுதினேன், அவ்வளோதான்.
ம்.
அதுக்கு மேலே நம்ம டான்ஸ் ஆகிடுச்சு, சாங்கு, ஷூட்டு அண்ட் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம். அண்ட் என்னென்னா எனக்கு வந்து நான் வந்த உடனே பிஸி ஆகிட்டேன் ஓரளவுக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு ஸ்டார்ட்ல நம்மளை யாரும் கூப்பிட்டது கிடையாது. ரொம்ப ஒல்லியாக இருப்பேன், அதனால கூப்பிட்டது இல்லை. ஆனால் ஒரு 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 த்ரீ சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு தெரிஞ்சு நான் டான்ஸரான ஒன் இயர்லேயே அசிஸ்டன்ட் ஆகிட்டேன்.
ஆ.
ஸோ அந்த மாதிரி பிஸி ஆகிட்டேன்றதால படிப்பு மேலே இன்ட்ரெஸ்ட் போகல. ஸோ அப்படியே ஸ்டாப் பண்ணியாச்சு.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க வந்துட்டு ஸ்க்ரீன்ல உங்கள பாக்குறீங்க ஒரு டான்ஸரா. நம்ம இதுல ஆடுறோம், ப்ரோகிராம்ல ஆடுறோம், அதெல்லாம் வேற. ஒரு பிக் ஸ்கிரீன்ல உங்கள பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
எனக்கு அப்போ தெரியல.
ம்ஹ்ஹ்ம்.
கிழக்கு வாசல் தான் என்னோட ஃபஸ்ட்டு. நான் எயித்து படிக்கிறச்சே எக்ஸாம் முடிச்சு.
ஓகே. கிழக்கு வாசல் கார்த்திக் அண்ட் குஷ்பு.
ஆமாம், அந்த தடுக்கி தடுக்கி வரும் எனக்கு அப்போ பெருசாக தெரியல.
ஆ. ம்ஹ்ம்.
ஆனாலும் எப்படி சொல்கிறது, அது ஒரு ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அது பார்க்குறப்ப ஒரு ஃபீல் இருந்தது.
ம்ஹ்ம்.
அப்போ நமக்கு எனக்கு பெருசாக தெரியல. அது பேர் நான் தான், அதுதான் நான் தான். சொல்லப்போனால் ஒரு வாட்டி விஜிபியில் நான் ஷூட்டில் இருக்கேன்.
ம்.
அந்த ஸ்கூல் டைம்ஸ்லேயே விஜிபியில் நான் மேலே அந்த மேலே எட்டி நிற்க வச்சுருக்காங்க கேர்ள்ஸ்லாம்.
ம்.
என் ஸ்கூல் டூர் வந்திருக்காங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏன் சாந்தி போகிறாங்க, நிற்கிறா நிற்கிறா, நான் போய் ஒளிஞ்சிக்கிட்டேன். ஸோ அந்தளவுக்கு ஸ்கூல் தெரியாமல், டீச்சர்ஸ்க்கு தெரியாமல் அந்த மாதிரிலாம் ஒர்க் பண்ணுது தெரியல. அப்போது எனக்கு அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக எனக்கு பெருசாக ஃபீல் ஆகலை. டிவியில் வரேன், பாட்டில் வரேன், அப்படி தான் பார்த்தனே தவிர அந்த டிவியை பற்றியான ஒரு பாட்டை பற்றியான அவேர்னஸ் பெருசாக அப்போல்லாம் இல்லை. அந்த வயசில் எனக்கு பெருசாக தெரியல.
ம்ஹ்ஹ்ம்.
எனக்கு அப்போ வந்து டான்ஸ் பிடிக்கும், போவேன், ஷூட்டிங் பண்ணுவேன், டான்ஸ் பண்ணுவேன். வெயிலாக இருக்கட்டும், அது மழையாக இருக்கட்டும், அது ஒரு டான்ஸ்னாலே ஒரு பைத்தியம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருந்தால தெரியல. ஸ்க்ரீனில் பார்த்து அப்போ நான் அவ்வளோ பூரிச்சு போனேன். அது இல்லாமல் அதில் நான் ஆடவே இல்லை, ஓடி இருப்பேன், அவ்வளவுதான். ஆடினதெல்லாம் இல்லை. அந்த சாங் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேரில் நானும் ஒரு அஞ்சாவதாக சொல்லப்போனால் பாவடை தாவணி போடுற வயசு கூட கிடையாது, பட் தாவணி போட்டுட்ருப்பாங்க எனக்கு.
ம்ஹ்ஹ்ம்.
பின்னாடி ஓடுவேன், அதில் குஷ்பு அக்கா ஓடுவாங்க, எல்லாம் ஓடுவாங்க, ஓடுவோம்.
ஓகே.
ஒரு குட்டி குட்டி மூமெண்ட்லாம் ஆடிப்போம். ஸோ பட் ஜாலியாக இருந்தது.
டான்ஸ்ன்னு ஹெவியா ஆடுனது நீங்க ஸ்க்ரீன்ல ஃபர்ஸ்ட் டைம்?
ஃபஸ்ட் டைம் வந்து தெரியலையே, நிறைய ஆடிருப்போம். ஹெவி அப்படின்னா ஒரு தெலுங்கு சாங், தாரா மாஸ்டர், ஒரு தாரா மாஸ்டர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, Senior most master.
ம்ஹ்ம். ம். ஆமா. Okay.
அவங்களது ஒரு பாலகிருஷ்ண சாரோட சாங், அது தெலுங்கு சாங், அது எனக்கு ஞாபகம் இல்லை சாங் கூட.
ம்.
ஸோ அதான் I think, ஏன்னா அதில் தான் எனக்கு அவங்க பட்ட பேர்லாம் வேறு வச்சாங்க.
ம்.
சாந்தி போய் பாம்பு சாந்தியாக மாறி அப்படி பல்லி மாதிரி இருக்கு, அப்படி எப்படின்னா ஏ அந்த புழு மாதிரி ஒரு பொண்ணு நெளிஞ்சிட்டே இருக்கா பார், அந்த பாம்பு மாதிரி இருக்கு அப்படி சொல்லி கூப்பிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அதோட ஒரு பட்ட பேர் வச்சுட்டாங்க எனக்கு. அதுதான் நான் ஹெவியாக இருந்த song first time.
First income ஞாபகம் இருக்கா? உண்மையிலேயே உங்களோட இன்கம் ஃபேமிலிக்கு இதுவாச்சா நீங்க நினைச்ச மாதிரி?
First இன்கம் வந்து ஆயிரத்தி இரநூறுவா மூணு நாளைக்கு.
ம்.
ஓ!
ஒரு சாங் வந்து த்ரீ டேஸ் நடக்கும்.
ம்.
அந்த த்ரீ டேஸ் போனால் எங்களுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தருவாங்க. ஃபர்ஸ்ட் இன்கம் எனக்கு அது.
யார்கிட்ட குடுத்தீங்க? அம்மாட்டயா? அக்கா கிட்ட?
அம்மா கிட்ட அம்மாவை விட சொல்லப்போனால் என் சின்ன அக்கா கிட்ட தான் கொடுப்பேன் நான் எல்லாமே.
ஓகே. ம்ஹ்ம்.
என் சின்ன அக்கா தான் எனக்கு அப்பா.
ம்.
ஸோ அப்பா மாதிரி என்னை பார்த்துக்கிட்டாங்க. ஸோ ஆயிரத்தி அதாவது ஒரு ஒரு ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன் மாசத்துல. கொடுத்து அதில் ஒரு மூவாயிரம் ரூபாய் வாங்கிப்பேன் ஷாப்பிங்னு சொல்லிட்டு. ஸோ கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ இல்லை, நோ மோர். சின்னக்காவும் இல்லை, பெரியக்காவும் இல்லை.
ஆக்சுவலா பார்த்தோம். உங்களத ஒரு இது அக்காவ பத்தி ரொம்ப இதுவா சொல்லியிருந்தீங்க.
ம் ம்
ஆ அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு திருமணமாகி ஆறு குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு நெறைய இடத்துல நீங்க சொல்லியிருக்கீங்க.
ம்
நான் ஒரு அந்த இது வந்துட்டு ரொம்ப ஷாக்கா பார்த்தேனே. எப்படி ஆறு குழந்தைகள் சொல்றாங்களே! எப்படி சாத்தியம்?
ம்
எப்படி டான்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, ஃபீல்ட்ல இருந்தாங்க, எல்லாம் ஆறு குழந்தைகள். அத பத்தி சொல்லுங்கம்மா.
எப்படி சொல்கிறது, பெரிய அக்காவுக்கு மூணு பசங்க, சின்ன அக்காவுக்கு ஒரு பையன், எனக்கு ரெண்டு.
ம்.
இப்போது என்ன வளர்த்தது என் பெரியக்கா சின்னக்கா தான் இல்லையா? ஸோ அவங்க இப்போ இல்லை. ஆக்சுவலி சொல்லணும்னா சின்னக்கா இருந்து டுவெல் இயர்ஸ் ஆயிடுச்சு. என்னோட சன் பிறந்து பன்னெண்டு நாளில் என் சின்னக்கா இருந்துட்டாங்க.
ம்.
ஒரு ஒரு மஞ்சக்காமல் வந்து. அதுக்கப்புறம் இப்போ ஒரு ஃபைவ் இயர்ஸ் பேக் என்னோட பெரியக்கா அவங்க இறந்துட்டாங்க. இப்போ நான் ஆறு பிள்ளைங்கன்னு சொல்கிறத விட எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஃபேமிலியே எப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அது எங்கள் அம்மா எங்களுக்கு சொல்லி கொடுத்தது. ஸோ எங்கள் அம்மா எப்படின்னா இது உன்னோட பொறுப்பு, அதாவது வந்து கடமையேன்னு கூடலாம் பார்த்துக்கூட அப்படி கூட அது அது நீ கூட பிறந்துட்டா நீ பார்த்து தான் ஆகணும், அது உன்னோட பொறுப்பு, பாசத்தோட அது ஒரு சொல்லி கொடுப்பாங்க அம்மா.
ம்.
ஸோ என்ன என் ரெண்டு அக்காங்க பார்த்துக்கிட்டாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் எனக்கு தெரிஞ்சு இருக்கும்போதே கூட நாங்கள் தான் பார்த்துக்கிட்டோம். எல்லாருமே சேர்ந்து பார்த்துப்போம். நாங்களாம் ஒரே வீட்டில் தான் நிறைய இருந்திருக்கோம்.
ம். ம். ம்.
ஸோ சேர்ந்து பார்த்துப்போம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க சின்ன வயசுலேயே இதாகிட்டதால எனக்கு வந்து எப்படின்னா அப்போ அப்போத்துலேருந்தே கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தே பெரிய அக்காவோட பசங்களை தான் நான் என்னோட பசங்களா இண்டஸ்ட்ரி ஃபுல்லாகவே தெரியும். Like Uma baby Murali, Uma baby Murali. என் வாயை திறந்தாலே அவங்க மூணு பேரை பற்றியான பேச்சு தான் ஜாஸ்தியாக இருக்கும். மூணு பசங்க. ஏன்னா அவங்கள நான் நான் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் நாங்கள் தான் அவங்கள சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தோம்.
ம்.
ஸோ அந்த மூணு பேர் இப்போ சொல்கிறது இல்லை, அது அப்பத்துலேருந்து. அதுக்கப்புறம் சின்னக்காவோட பையன் சோனுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் என் ரெண்டு. ஸோ ஆப்வியஸ்லி அவங்க இல்லை, இருந்தாலுமே நான் தான் சொல்லியிருப்பேன். அவங்க இருந்திருந்தாலுமே எனக்கு எனக்கு ஆறு குழந்தைங்க தான் சொல்லுவேன்.
ம்.
இப்போ இல்லைன்ற காரணத்துக்காக இல்லை, இருந்திருந்தாலுமே நாங்கள் ஒரே ஃபேமிலியாக தான் இருந்திருப்போன்றதால. ஸோ அவங்க இல்லாத காரணத்தில் இன்னும் அது எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த எல்லாருமே என் பொறுப்பு தான், என் பிள்ளைங்க தான் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
ம். ம். ம்.
ஸோ நான் இப்போ சொல்கிறப்ப ரெண்டு பேருன்னு சொன்னதே கிடையாது, எனக்கு ஆறு குழந்தைங்கன்னு சொல்லுவேன். இப்போ மூணு பேர் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம், இன்னும் மூணு பேர் இருக்காங்க.
ஓ!
இப்போ ரீசெண்டாக மூணாவது பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், அக்கா பெரிய அக்காவோட பையனுக்கு.
ம். ம்.
ஸோ அதான் என்னோட ஆறு பசங்க.
Super ma'am. ஆக்சுவலா வந்துட்டு நெறைய பேர் வந்துட்டு பழச மறந்துருவாங்க. ஓரளவு கொஞ்சம் வளர்ந்தாலே வந்துட்டு அந்த பழைய இத சொல்ல மாட்டாங்க. அந்த இது. ஆனா நீங்க தைரியமா நான் இந்த இடத்துல தான் பிறந்தேன். இப்படிதான் வளர்ந்தேன். என்ன அக்கா தான் வளர்த்தாங்க. இது எல்லாத்தையும் வந்துட்டு திரும்ப ரெஜிஸ்டர் பண்ணும்போது கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எஸ், ஆமாம். இல்லை இப்போ சி பாருங்க, எனக்கு எனக்கு இன்னமும் சின்ன வயசுலாம் ஞாபகம் இருக்கு. என் பெரியக்கா வந்து என் கையை பிடிச்சி கூப்பிட்டு போவோம். எங்கள் சின்னக்கா போய் டான்ஸ் ஷூட்டிங் போயிட்டு வரோம், டான்ஸ் போயிட்டு வரோம், ஸ்டேஜ் டான்ஸ் சொன்னார். ஆனால் என் பெரியக்கா வீட்லேயே இருப்பாங்க மேக்ஸிமம், என்னை பார்த்துக்கிறதுக்கு ஆள் வேணும்னு சொல்லிட்டு. ஸோ எப்படி சொல்கிறது, ஒரு ஊட்டி விடுறதா இருக்கட்டும், என்னை பார்த்துக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே எங்கள் பெரியக்கா, அம்மா மாதிரி பெரியக்கா, சின்னக்காவும் அம்மாவும் போய் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி. ஸோ நம்ம அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு இல்லையா? ஸோ அதை எப்படி மறந்துட முடியும்? இன்னைக்கு அவங்க பிள்ளைங்க தானே அப்படின்னு சொல்லி எப்படி விட முடியும்? இப்போ இல்லை, எனக்கு தெரிஞ்சு ஸ்டார்ட்லேருந்தே நாங்கள் அப்படி தான் இருந்திருக்கோம். ஸோ அப்போ இன்னும் கொஞ்சம் இப்போ என் பிள்ளைங்களாவே ஆகிட்டாங்க.
டான்ஸ் ஃபீல்ட் வந்த பிறகு மேம் உங்களை ரொம்ப சப்போர்ட் பண்ண மாஸ்டர் இல்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாஸ்டர்னா யார் சொல்லுவீங்க?
ஃபஸ்ட்டுன்னா எனக்கு Suchitra master.
Okay.
First first அதாவது வந்து நான் வந்து ஒரு ஒன் இயர்லேயே அசிஸ்டண்ட் ஆனேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அவங்க தான் சுசித்ராக்கான்னு சொல்லிட்டு, பிருந்தாக்கா சுசித்ராக்கா இவங்க வந்து ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸு.
ம்ஹ்ம்.
ரகு மாஸ்டர் அசிஸ்டண்ட்டாக பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்ஹ்ம்.
அப்போ சுசித்ரா மா சுசித்ராக்கா மாஸ்டர் ஆகிட்டாங்க.
ம்ஹ்ம்.
அவங்க தான் என்னை ஃபஸ்ட் டைம் என்னை வந்து அசிஸ்டண்ட்டாக கூட்டிகிட்டு போனாங்க.
ஓகே.
ஸோ எனக்கு டான்ஸ் பண்ண தெரியுமே தவிர பட் அசிஸ்டண்ட்டாக எப்படி நம்ம ஒர்க் பண்ணணும்னு தெரியாது இல்லையா? So she is my first favourite master. ஏன்னா எனர்ஜி எப்படி இருக்கும்னா அவங்களோட எனர்ஜி மேபி இவங்களெல்லாம் பார்த்து பார்த்து தான் எனக்குள்ளேயும் அந்த எனர்ஜி அப்படியே உள்ளே வந்துடுச்சோ என்னவோ. ஸோ அப்படி ஒரு எனர்ஜியான ஒருத்தங்க அவங்க. காலையில் ஆரம்பித்து அந்த நைட் வரைக்கும் அந்த ஃபுல் எனர்ஜி இருக்கும். அண்ட் ஒரு பாய்ஸ்க்கு ஈக்குவலாக ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்ஹ்ம்.
அண்ட் நைட்டு மூணு மணிக்கெல்லாம் எழுப்பி டான்ஸ் கற்றுக் கொடுப்பாங்க. மூணு மணிக்கு அவங்களுக்கு ஒரு மூமெண்ட் ஞாபகம் வரும், ஏதோ ஒன்று கிரியேட் பண்ணுவோம்ல நம்ம வந்து இந்த இந்த மூமெண்ட் போடலாம் மியூசிக்குன்ற கூட எழுப்பி எனக்கு மூமெண்ட் சொல்லி கொடுத்துட்டு போவாங்க.
ம்ஹ்ம். ம், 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 ம். ம், ம்.
நான் அழுவ அக்கா என்னை விடுங்க அக்கா அப்படின்னு, வாடி அந்த ஆடுறி அப்படின்னு சொல்லி ஆடலாம் வைப்பாங்க.
ம்.
ஸோ அவங்க தான் என்னோட ஃபர்ஸ்ட் டான்ஸ் குரு. ஸோ அவங்க தான் என்னோட ஃபர்ஸ்ட் ஃபேவரட்.
ம்ஹ்ஹ்ம்.
அதுக்கப்புறம் எனக்கு நிறைய குரு இருக்காங்க.
ம்.
லலிதா மணி மாஸ்டர், அதுக்கப்புறம் Chinni Prakash master, Tarun master, Prabhu master, Brinda master. So லாஸ்ட்டாக நான் மாஸ்டர் ஆகிறதுக்கு முன்னாடி பிருந்தா மாஸ்டர் வேணும். ஸோ ஃபேவரட், ரொம்ப ஃபேவரட்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஈவன் என்னோட தருண் மாஸ்டர் ரொம்ப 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 எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு டப்ப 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 டப்பன்னு ஒர்க் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ம்.
ஒரு பொலைட்டாகவும் சட்டிலாக அப்படி சாஃப்டாகவும் ஒர்க் பண்ணலாம், ஆனால் ஒர்க் ஸ்பீடாகவும் பண்ணலாம் அப்படின்றது சொல்லி கொடுத்தது தருண் மாஸ்டர். பிரகாஷ் மாஸ்டர்லாம் எப்படின்னா கேர்ள்ஸை வந்து கேர்ள்ஸ் மாதிரி ட்ரீட் பண்ண மாட்டார். க்ரேன் இழுக்கணும், ட்ராலி தள்ளணும், லைக் ஒரு பாய்ஸ் மாதிரி ட்ரீட் பண்ணுவார் அவர்.
எல்லாம் ஒண்ணுதான்.
எஸ், அதாவது ஆனால் ஒரு ஒரு குரு கிட்ட இருந்தும் நான் ஒன்று ஒன்று கற்றுக்கிட்டேன் நான்.
அ.
ஸோ ஒரு எல்லாருமே ஃபேவரட் தான் அப்படி பார்த்தா.
ம்ஹ்ஹ்ம்.
பிரகாஷ் மாஸ்டர் அந்த மாதிரி. அப்புறம் பிருந்தாக்கா same like Suchika, same Suchitra master சொன்ன இல்லையா, அப்படியே ரெண்டு பேரும் வந்து ட்வின் மாதிரி தான் எனக்கு.
ம். ம்.
இவங்களும் அதே தான் பிருந்தாக்காவும்.
ம்ஹ்ம்.
லைக் அவங்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, அவங்க எனர்ஜியே அந்த ஸ்பாட்டே அப்படி எனர்ஜியாக இருக்கும் அவங்களோட ஒர்க் பண்ணுறப்ப. ஸோ அவங்கக்கிட்டேயுமே அந்த எனர்ஜி, அந்த சின்சியாரிட்டி அது எல்லாமே கற்றுக்கிட்டேன். ஸோ எல்லாமே என்னோட ஃபேவரட் தான்.
ஆனா முதல் முதல்ல உங்கள ஸ்க்ரீன்ல ஒரு சோலோவா கிட்டத்தட்ட தனியா சாந்தின்றவங்கள அடையாளப்படுத்துனதுன்னா யாருன்னு சொல்லுவீங்க?
ம் பிரபு மாஸ்டர், பிரபு மாஸ்டர் தான்.
அதுக்கு முன்னாடி நெறைய டான்ஸ் பண்ணியிருப்பீங்க.
நிறைய டான்ஸ் பண்ணியிருக்கேன், நிறைய அசிஸ்டண்ட்டாக பண்ணியிருக்கேன், நிறைய அசிஸ்டண்ட்டாக பண்ணியிருக்கேன். குரூப் கம்மியாக தான் பண்ணியிருப்பேன்.
அப்படியே குரூப் பண்ணியிருந்தாலும் நிறைய ஹிந்தி சாங்ஸ் அந்த மாதிரி பண்ணுவோம்.
ம்ஹ்ம்.
டாலாக இருப்போன்றதால எங்களை பின்னாடி தான் நிற்க வைப்பாங்க, முன்னாடி கூட்டிகிட்டு வந்ததே இல்லை. ரிஹர்சல்ஸ்லலாம் நாங்கள் முன்னே தான் ஆடுவோம். ரிஹர்சல்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் ஃபஸ்ட்டில் ஃப்ரண்ட்டில் ஆடுவோம், ஆடிலாம் காட்டுவோம், அதெல்லாம் வேறு. பட் ஷூட்னு போயிட்டா நாங்கள் தான் அந்த நாற்பதாவதோ ஐம்பதாவதோ முப்பதாவதோ அது லாஸ்ட் தான்.
லாஸ்ட்.
அது எனக்குள்ளே ரொம்ப ஏக்கமாக இருந்துகிட்டே இருக்கும். நல்லா ஆடுறோமே நம்ம, நம்மளையே கூப்பிடவே மாட்டேன்றாங்க முன்னாடி, நம்மளுக்கு தெரியவே மாட்டேங்குது. அது இருந்தது உண்டு எனக்கு. ஆனால் எங்கே ஆடினாலும் நான் சின்சியராக ஆடுவேன். ஏன்னா டான்ஸ் பிடிக்கும் எனக்கு.
ம்.
பிடிக்குன்றதை தாண்டி அது ஒரு இது கேர்ள்ஸ் ரெடி ஒன் டூ சொன்னால் போதும், அவ்வளோ ஒரு எனர்ஜியாக ஆடுவேன்.
ஓகே.
ஸோ பிடிக்குன்றதாலேயும் என்னவோ அது வந்து பிரபு மாஸ்டர்கிட்ட ஃபோக்கஸ் ஆச்சுன்னு நான் நினைக்கிறேன். அந்த திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா அதில் வந்து இத்தனைக்கும் எனக்கு தெரிஞ்சு
ஆமா. அதுவும் அது சென்னையினுடைய பக்கா ஸ்டெப்பு.
ஆமாம் fifty boys fifty girls, அது பெரிய குரூப்பு.
ஓகே. ம், ம்.
நான் பின்னாடி எங்கேயோ ஆடிட்டு இருக்கேன், எப்படியும் நம்மளை கூப்பிட்டு முன்னாடி நிற்க வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்மளே போய் நின்றுடுறது.
ம். ம், ம்.
சம்டைம்ஸ் நிற்கிறப்போ அத்தனை பேர்லேயுமே பிரபு மாஸ்டர் என்னை ஃபோக்கஸ் பண்ணி கூப்பிட்டு எனக்கு வந்து அந்த மூமெண்ட் கொடுத்தாரு, திருப்பதி ஏழுமலை வெங்கடேசன்.
ம்.
ஸோ அதுதான் ஃபஸ்ட் டைம் ஆன் ஸ்க்ரீன் நம்ம தெரிகிறோம் அப்படின்னு.
ம்ஹ்ம்.
கிழக்கு வாசலில் தெரிஞ்சாலுமே ஃபஸ்ட் டைம் நம்ம நம்ம தனியாக தெரியுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் ஃபஸ்ட் டைம்.
ம், ம்.
அதுக்கப்புறம் அவரோட எல்லா கண்டினியூவாக அவர் பண்ண மேக்ஸிமம் சாங்ஸில் எனக்கு ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட் கொடுத்துருவார். நான் குரூப்பில் இருந்தாலும் கூப்பிட்டு ஒரு ஒன்று அவரோட ஆடுவேன், இல்லை அவர் தம்பியோட ஆடுவேன், அந்த மாதிரி அந்த மாதிரி. ஈவன் ராஜு மாஸ்டருமே நிறைய ஹீரோஸோட தனியாக மூமெண்ட்ஸ் கொடுப்பார். ஸோ என்னை ஃபஸ்ட்டு திரைக்கு கொண்டு வந்தது பிரபு மாஸ்டர் தான்.
ஓகே.
அதுக்கப்புறம் பிருந்தாக்கா. பிருந்தாக்கா எப்படின்னா ஹைட்டெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு என்ன ரொம்ப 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 பிடிக்கும்.
ம்.
எனக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவங்கள அதை விட அவங்களுக்கு என்ன ஜாஸ்தி பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்ஹ்ம்.
ஸோ சாங் அப்படின்னாலே ஹைட் பார்க்க மாட்டாங்க. சாந்தி வந்து நில்லுவா, அக்கா பின்னாடி வா, அதெல்லாம் தேவையில்ல வந்து நில்லு அப்படிம்பாங்க.
ம். ம்.
ஸோ அவங்களுமே எனக்கு தெரிஞ்சு நிறைய அவங்களோட ஹிட்ஸு அவ்வளோதான்.
டான்ஸ் பண்ணணும் நல்லா. அவ்வளோதான். ம்.
அவங்களோட ஹிட்ஸ்லேயும் நிறைய நான் ஃப்ரண்ட்டில் இருப்பேன்.
நெறைய மின்னலையெல்லாம் பயங்கரம்.
எஸ், நிறைய ஃப்ரண்ட்டில் இருப்பேன்.
ஆ.
நிறைய பிருந்தாக்கா சாங்ஸில் கூட நிறைய. ஸோ எனக்கு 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 என்னை வந்து சாந்தியை ஆடியன்ஸுக்கு காட்டின ரெண்டு பேர்னா அது பிரபு மாஸ்டரும் பிருந்தா மாஸ்டரும்.